நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுடைய வைப்ஸ், அவங்களுடைய குணங்கள், எப்படிப்பட்ட மனிதர்கள் நம்ம கூட இருக்காங்க, நம்ம வச்சிருக்கின்றோம் அப்படியான ஒரு விடயம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து தலைகீழா இருந்ததை நேரா மாத்தும். இல்ல நம்ம வந்து ஒரு கேவலமான நபர்களோட இருந்தா நேரா இருந்ததை கீழா வந்து மாத்தும். அப்ப நம்ம கூட இருக்கிற நபர்கள், நம்மளை சுத்தி இருக்கிற நபர்கள் நமக்காக நம்ம சேர்த்த சொத்தை விட அந்த கூட்டம், அந்த ஒரு பாசம், அந்த ஒரு நேசம், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்கள், அவரை சூழ்ந்திருக்கின்ற மக்கள் கிருஷ்ணாவுக்கு மட்டுமில்ல, ஏழைகளுக்கு மட்டுமில்ல, Rithanya அவர்கள் திருப்பூர் பொண்ணு. ஸோ ஒரு டௌரி கேஸ் விடயத்தினால 27 வயசுல உயிரை விட்டாங்க. இப்ப வரைக்கும் அவங்களுக்காக உலகெங்கும் இருக்கின்ற நல்ல உள்ளங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. அதுல வந்து யாழ்ப்பாணம் பாசையூர் அந்தோணியார் கோயில் நேற்று, அதுல வந்து கிருஷ்ணா அவர்களை நேசிக்கிற உறவுகள், அதாவது சகோதரிகள் வந்து பண்ண ஒரு விடயம். அந்த காணொலிகளை வந்து என்னுடைய நண்பருக்கு இமெயில் மூலம் அனுப்பி அவர் வந்து எனக்கு அனுப்பியிருந்தாரு. அதுல அந்த சகோதரிகள் அந்த பண்ண விடயம் கண்டிப்பா வியக்க வச்சது. அது ஒரு விடயம். ரெண்டாவது வந்து ஒரு Jaffna Youtuber, அவர் வந்து இந்தியாலையும் ஒரு பிரபலமான ஒரு நபர். அப்போ அவருக்கு 3 லட்சம் 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. அவருடைய கடை திறப்பு விழா. அப்போ அங்க யாழ்ப்பாணத்தில் இருக்க சக யூடியூபர்ஸ் வந்து கொடுத்த ஒரு மரியாதை அவருக்கு. அப்போ அது பார்க்க நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு. ஆனா இங்கதான் கிருஷ்ணா அப்படின்றவர் தனியொருவன் தன்னைத்தானே செதுக்கின ஒரு நபர் அப்படின்னு வாங்கல, ஒரு வரிகள் வருமில்ல அஜித் அண்ணா படத்துல, அது கிருஷ்ணா அவர்களுடைய திரும்பவும் வெளிச்சம் போட்டு காமிக்கப்பட்டிருக்கு. இதுதான் உண்மைக்கு இருக்கிற சக்தி. நீங்க என்ன பண்ணாலும் அந்த உண்மை வந்து வெளிச்சம் போட்டு காமிக்கும்னு. சரி, இதுல கிருஷ்ணா எங்க வாராரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது Janany அவர்களுக்கு உடைய திடீர் கல்யாணம், அது என்ன அப்படின்றது. முதலாவது யாழ்ப்பாணத்து பெண் தெலுங்குல இருக்கிற திரையரங்குகள்ல, அதுவும் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படத்தோட போஸ்டருக்கு பக்கத்துல அவங்க படத்தோட, அவங்க முதலாவது நடிச்சு வெளிவர இருக்கிற ஹீரோயினா, தமிழ்லையும் வருது தெலுங்குலையும் வருது, அந்த படத்தோட போஸ்டர் தெலுங்கு தியேட்டர்ல கூட ஒரு பெரிய பேனர் அடிச்சு ஓட்டப்பட்டிருக்கு. சரி, அதை பற்றி நம்மளுடைய ஒரு கருத்து ஒன்று, சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் கிருஷ்ணா அவர்களுடைய உறவுகள் சொல்லவே வேணாம். ஸோ கூட பிறந்தவங்க, ரத்த சொந்தங்கள் கூட கிருஷ்ணாவுக்கு இருக்கிற உறவுகள் போல, அதாவது ஒரு யூடியூபர் ஒரு காணொளி மூலம் அவரை சப்ஸ்கிரைப் பண்ணி அவரை பின்தொடர்ந்த உறவுகள், தங்கை மாறு, தம்பி மாறு, அக்கா மாறு, அண்ணா மாரு, அப்பா மாரு, அம்மா மாரு, தாத்தா மாரு, பாட்டி மாரு அப்படின்னு அந்த வயது தரப்புல இருக்கிற உறவுகள் யாருன்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் பாக்கிக்குள்ள எங்க இருக்காருன்னே தெரியாது. ஓ, இலங்கையா, யாழ்ப்பாணமா, பருத்தித்துறையா, யூனிவர்சிட்டி படிக்கிறாரா, சரி அப்படின்னு ஒரு காணொலி மூலம் தான் இந்த நபரை எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். ரத்த சொந்தம் அதெல்லாம் இல்லை, நட்பு எதுவுமே இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த கூட பிறந்தவங்க, ரத்த சொந்தங்கள், இந்த பல நாள் நட்புகள் அப்படி இருந்தவர்கள் கூட இப்படி ஒரு மனிதரை நேசிப்பாங்களா, இப்படியான உறவுகள் கிடைக்குமா அப்படின்ற அளவுக்கு அந்த சொல்லலாம் இல்ல, சில பொருட்களுக்கு விலை மாதிரி இருக்காது அப்படின்னு, கோடி கோடி ரூபாய் கொடுத்தாலும் இப்படியான விடயங்களை வாங்க முடியாதுன்னு, அப்படியான உறவுகள் தான் கிருஷ்ணாக்கு இருக்கிற உறவுகள். அது வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம், நேரில் பார்த்தவர்களே சொல்லியிருக்கார்கள். இப்படி எல்லாருக்கும் கிடைச்சிட்டா இந்த பூமி வந்து சொர்க்கமாயிரும் அப்படின்ற மாதிரி. சரி, அப்படி இருக்கக்குள்ள அவங்க கிருஷ்ணாவின் உறவுகள் பல பேரை வாழ வச்சிருக்காங்க, வாழ வச்சு கொண்டிருக்காங்க. இப்ப வந்து Rithanya அவர்களுடைய விடயம், அதை கூட வந்து ஒரு தங்க வீட்டு பிள்ளையோட ஒரு விடயம் மாதிரி பல கிருஷ்ணாவை நேசிக்கிற உறவுகள் வந்து நம்மளுடைய டனிஸ் வியூல போற வீடியோ கமெண்ட் செக்ஷன்லயே பார்க்க முடியுது. சரியா? சோ அப்படி இருக்கக்குள்ள பாசையூர் அந்தோனியார் கோயில், பொதுவா அந்தோனியாரே புதுமை மிக்கவர். மதம் தாண்டி அந்தோனியார்கிட்ட வரங்களை கேட்டு பயனடைந்தவர்கள் பல பேர். ஹிந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், அந்தோனியார் கோயிலுக்கு போறவங்க பல பேர். புதுமைக்கே பேர் போனவர் தான் நம்மளுடைய அந்தோனியார் அவர்கள், இயேசுநாதருடைய நண்பர் அவர். அப்ப பாசையூர் அந்தோனியார் கோயில்ன்றது ஒரு மிக ஒரு புனிதமான ஒரு கோயில். அப்போ அங்க செவ்வாய்க்கிழமைகள்ல நடந்த திருப்பலியில வந்து Rithanya அவர்களுக்கு நீதி கிடைக்கணும், அந்த பிள்ளையோட ஆத்மா நல்லபடியா சாந்தி அடையணும், அவங்களுடைய நீதி சரியான முறையில் கிடைக்கணும் அப்படின்ற ரீதியில இந்த மெழுகு திரியல் வச்சு சில சகோதரிகள், வெளிநாட்டில இருந்து வந்த சகோதரிகள் சில பேரும் சரி, உள்நாட்டில இருந்த சில சகோதரிகளும் சரி, அந்த சகோதரிக்காக ஒரு ப்ரேயர் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அது வந்து அவங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் போட்ட ஒரு பதிவை பார்த்துட்டு நம்மளுடைய நண்பருக்கு இன்னொருத்தங்க அனுப்பியிருந்தாங்க. அவர் வந்து நமக்கு அனுப்பியிருந்தாரு. இதுதான் கிருஷ்ணாவின் உறவுகள், சரிங்களா? ஸோ இப்படி Rithanya அவர்களுக்காக கடல் தாண்டி மக்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. கண்டிப்பா அவங்க விடயத்துல அந்த பிள்ளையோட அந்த வாக்குமூலத்துக்கு ஏற்றது போல சரியான நீதி கிடைக்கணும் என்றுதான் ஒட்டு மொத்த மக்களோட குரல். இது வந்து ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து யாழ்ப்பாணத்துல பிரபலமான ஒரு யூடியூபர், இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் மனைவியோட ட்ரிப் போயிட்டு வருவாரு. ஸோ அவர் வந்து சமீபத்தில் ஒரு சமீபம் இல்லை, நேற்று வந்து ஒரு கடை ஒன்று திறப்பு விழா. அப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்க எல்லா இந்த 70,000 1,50,000 எட்டப்ப யாழ்ப்பாணத்துக்கு குண்டு தம்பி இல்லை, அது மிஸ் ஆயிட்டு. ஸோ அப்போ அப்புறம் இது 90% யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் எல்லாம் போய் வந்து ப்ரொமோஷன். இது வந்து ஒரு ப்ரொமோஷன், சரியா? இப்படி கடை திறந்திருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு அவர் இப்படி அவருக்கு மட்டும் இல்ல, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற 99% யூடியூபர்ஸுக்கு அங்க இருக்கிற யூடியூபர்ஸ் வந்து ஏதாவது ஒரு விடயம்னா அவங்கள ப்ரொமோட் பண்ணி விடுவாங்க. அவங்களோட வீடியோ ஓடாட்டா ஷேர் பண்ணி ஓட வச்சிருவாங்க. அட்வைஸ் பண்றது, ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்து நல்லதெல்லாம் பண்றது அப்படி என்பதான். சரி, 99% பேர் இப்படி பண்றாங்க. அப்போ ஒரு வீதம் என்ன அப்படின்னா SK Krishna. இந்த SK கிருஷ்ணான்ற ஒரு மனிதருக்கு வந்து அவர் நல்லது பண்ணா ஒருத்தன் வாய் திறக்க மாட்டான். அவருக்கு ஒரு நல்லபடியா நடக்குதுன்னா அவர் கூட ஒருத்தன் நிற்க மாட்டான். அவருக்கு அவரை பத்தி ஒரு பொய் வருது, ஒரு கெட்டது நடக்குதுன்னா அந்த எரியிற நெருப்புக்குள்ள எண்ணெய் ஊத்துறதுக்கு அப்படியே வருவானுங்க, இல்ல கண்டுக்காம போயிடுவானுங்க. அவர் பக்கம் இருக்க நியாயத்தை ஒருத்தன் வாய் திறந்து பேச மாட்டான். இதுதான் வந்து மக்களை எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன் ஜாதி வரியா, இல்ல கீழ் மட்டத்துல இருந்த ஒரு வேலை வந்து மேல வந்துட்டாருன்ற அந்த பொறாமையா, இல்ல அந்த மனிதருக்கு இவ்வளவு உறவுகள், ஒரு சப்ஸ்கிரைபர்ஸா இருந்து இப்படி எந்த உறவுகள் கிடைக்குது அப்படின்ற அந்த பொறாமையா? சில யாழ்ப்பாண யூடியூபர்ஸுக்கு 1,00,000 வியூ வந்தா கூட வராத இன்கம் கிருஷ்ணாக்கு ஒரு 20,000 வியூ வந்தா கூட வருது, அந்த பொறாமையா, இல்ல என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து ரொம்ப ஒரு கவலையா கிடக்கு, கவலையா கிடக்கு. எந்த இனமும் இதை வந்து அக்செப்ட் பண்ணாது. ஏன் சில பேரை கழிச்சு வைக்கிறீங்க, சில பேரை கொண்டாடுறீங்க, சில பேரை அழிக்க நினைக்கிறீங்க, சில பேரை வாழ வைக்க நினைக்கிறீங்க? ஏண்டா மகளே, முடிஞ்சா நீங்க இதுக்கு ஒரு பதில சொல்லுங்க, சரிங்களா? இதுதான் உண்மை. அந்த உண்மைக்கு அழிவில்லைன்றது அது பல விடயங்கள்ல அந்த உண்மையை வெளிச்சம் போட்டு காமிக்கும். அந்த பிரபலமான யாழ்ப்பாண யூடியூபர் அவர் அவரோட மனைவியோட கடை திறப்பு விழாவில கூட இந்த உண்மையை வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு இந்த காலம். மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஓகே, அடுத்தது நம்மளுடைய Janany மேம் அவர்களுடைய கல்யாணம், அதாவது படத்துல. ஸோ அவங்களுடைய உசிரை படத்துல ஒரு பாடல் வந்துச்சு. அந்த போஸ்டர்ல எல்லாம் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிற மாதிரியும், அந்த டீசர் ட்ரெய்லர் எல்லாம் அந்த லவ், அந்த ஒரு லவ்வை வச்சு தான் படம் வந்திருக்கு. ஸோ ட்ரெய்லர் வந்து மக்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா தான் வந்திருக்கு அப்படி என்பதான் மக்களோட கருத்து. பாடல்களும் கேட்கும்படியாக தான் இருக்கு, நல்லா இருக்கு, சரியா? ஸோ இப்போ புதிய விடயம் என்ன அப்படின்னா, முதலாவது யாழ்ப்பாணத்து பெண், ஸோ அவங்களுடைய படம், அவங்க முதலாவது ஹீரோயினா, ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோயினா நடிச்சு வெளிவர்ற படத்தோட போஸ்டர் தெலுங்கு திரையரங்குகள்ல, அதுவும் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படத்தோட போஸ்டர், நம்ம லோகேஷ் அண்ணா அவர்களுடைய படத்தோட போஸ்டருக்கு பக்கத்துல இவங்களுடைய படத்தோட போஸ்டர் இருக்கு. இது வந்து எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் தெரியுமா? ஸோ ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்து ஒரு யூடியூபரா இன்னொரு சேனல்ல வேலை செஞ்சு அந்த டைம்ல அவங்களோட அம்மாக்கு இயலாம போச்சு. ஸோ பிக் பாஸ் அவங்களோட திறமை மூலம் அவங்களோட ரீல்ஸ் வந்து விஜய் டிவி கண்ணில் படுது, கால் வருது, பிக் பாஸுக்குள்ள அநியாயம் நடக்குது. 70வது நாள் வெளியில போறாங்க, டாப் 5ல வர வேண்டியவங்க இந்த சில விஷக்கிருமிகள் காரணமா வெளியில வர்றாங்க. கதை முடிஞ்சுன்னு நினைக்கக்குள்ள அடுத்த நாளே தளபதி படத்துல அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு அப்டேட் வருது. அதையும் நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றோம். ஸோ இப்போ வந்து இப்படி வளர்ச்சின்றது ஒரு சிறந்த ஒரு இன்ஸ்பிரேஷன். Janany மேம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவங்களுடைய படத்தோட டீசர் உசிரே USUARE trailer நடிங்க யூடியூப்ல வரும். உசிரே படத்தோட ட்ரெய்லர் நல்ல மாதிரி மக்களிடம் போய் சேர்ந்திருக்கு. பாடல்களும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. போஸ்டர்லாம் இப்போ களை கட்டுது. பல மக்கள் அந்த படத்துக்கு வெயிட் பண்றாங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி Janany மேம் அவர்களுடைய உசிரை படம் வருது. பார்க்க ரெடியா இருங்க. இந்த விடயத்தை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுடைய ட்ரெய்லரை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல பேருக்கு போய் சேர இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் பல குடும்ப ரசிகர்கள் இருக்காங்க. நம்ம பிக் பாஸ் டைம்லேயே பார்த்துருப்போம். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த செய்தி தெரியாது. ஓ, இவங்களோட படத்தோட ட்ரெய்லர் வந்துட்டா, படம் ரிலீஸ் ஆக போறதா அப்படின்னு. நம்ம பேச பேச தான் பல பேருக்கு தகவல் வந்து போய் சேரும். முடிஞ்ச வரைக்கும் அந்த தகவல்களை உங்கள் உறவினர்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. Janany மேம் அவர்கள் நம்ம வீட்டு பிள்ளை போல. ஸோ அவங்களுடைய வெற்றி நம்மளுடைய வெற்றி. நன்றி.